முந்தா நாள் நைட்டு மேட்ச், முந்தா நாள் நைட்டு தான் ஃபைனல்ஸ் இல்லையா? முந்தா நாள் நைட்டு முடிஞ்ச உடனே பெங்களூரு அந்த அது தொடங்கியதுலேருந்து இப்போது தான் கோப்பையை கைப்பற்றுது போல இருக்கு. அந்த கைப்பற்றியதும் மறுநாள் காலை எட்டரை மணிக்கு அந்த அணி வெற்றி பேரணி என்று அறிவிக்கிறது. அரசோ மற்றவர்களோ டே யார்கிட்ட பர்மிஷன் கேட்டேன்னு ஒருவர் கேள்வி எழுப்பவில்லை. பெங்களூரு நகரில் விடிய விடிய கொண்டாட்டங்கள். போலீஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷனு, யாரையும் கைய வைக்கக்கூடாது. இது வெற்றி ஊர்வலமா? கோப்பையை உள்ள வச்சு அது இந்த பிளேயர்ஸ் வர்றாங்களா? என்ன பிளானு? எங்கேருந்து வராங்க? There is absolutely no planning. இன்னைக்கு வந்து முதலை கண்ணீர் வடிக்கிறார் துணை முதல்வர் திரு டி கே சிவகுமார். அவர் தான் முதல்ல போய் காரில் உட்காந்து, டெப்டி சிஎம் இருந்தாலும் காரில் அந்த ஆர்சிபிக்குன்னு ஒரு சிம்பிள் கொடி இருக்கா, அந்த கொடியை பிடிச்சின்னு வராருயா காரில். அங்கே விமானத்துலேருந்து இறங்கின உடனே ஒரு கன்னட கொடி ஒன்று இருக்கும் தெரியுமா? கன்னட கொடி மற்றும் ஆர்சிபி கொடி ரெண்டு கொடியும் பிடிச்சிட்டு விராட் கோலியை வரவேற்று கட்டி தழுவுகிறார் டி கே சிவகுமார். விமான நிலையத்துக்கு போய் டெப்டி சீஃப் மினிஸ்டர் வரவேற்கக்கூடிய அளவுக்கு இது வந்து இந்தியாவின் தேசிய அணியா அல்லது கர்நாடகத்தின் தேசிய அணியா? ஒரு கிளப்பு.